ஆனா இப்போ தருவார், ஏன்னா தேர்தல் வருது, இங்க ஓட்டு போடணும். இப்போ தருவாரு, 1000 ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, சட்டை தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் கொடுப்பாரு, கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு.
வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு செயல்படுத்தக்கூடிய அந்த சிறப்பு திட்டங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, கட்டணமில்லா பேருந்து பயணம், தோழியர் விடுதி, பிங்க் ஆட்டோ திட்டம், சுய உதவி குழு மூலமாக பெண்களை வந்து தொழில் முனைவோராக ஆக்குவது, இந்த மாதிரி ஏராளமான திட்டங்களை பெண்களுக்கு செயல்படுத்திட்டு வராங்க. இதனால என்னாச்சுன்னா பெண்களோட ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிதும் பெருகி வருது. இதை கண்டு பொறுக்க முடியாத இந்த அடிமைகள் எப்படி அவன் தலைவன் எடப்பாடி பழனிசாமி எப்படி பெண்களை வந்து லிப்ஸ்டிக் பஸ் என்று சொல்லி கேவலப்படுத்தினான் அப்படியே அதே போல அவங்களோட கட்சியை சேர்ந்த ஒரு ஒழுக்கமற்ற இந்த ஆளு குடிச்சுட்டு போதையில வந்து நிருபர்களை சந்திச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த ஆளு ஒழுக்கம் இல்லாததுனால தான் பெண்களை வந்து அவதூறுபடுத்தி கேவலமா பேசுறாங்க. இந்த ஆடு மாடு வழங்குற மாதிரி, கலைஞர் உரிமை தொகை வழங்குற மாதிரி பொண்டாட்டியும் கொடுப்பாங்க என்று சொல்லி பெண்களை இழிவ தரம் தாழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த சமூகம் வந்து நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பெண்களை வந்து திராவிட இயக்கம் உயர்வாகவே வச்சு பழகிட்டாங்க. அதாவது பெண்கள் வந்து படிக்கணும் என்பதற்காக தந்தை பெரியார் அவர்கள் செங்கல்பட்டு மாநாட்டில் தான் பெண்களை கையில் இருக்கிற கரண்டியை பிடிங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு பெண்கள் குறித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். அவர் வழி வந்த கலைஞர் அவர்கள் ஏன் பெண்கள்லாம் கூட காவல்துறையில போலீஸ்காரங்களா இன்னைக்கு இருக்கிறாங்கனாக்க அதுக்கு தலைவர் கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் தான். இதையெல்லாம் பொறுக்க முடியாத நம்ம வந்து பெண்கள் முன்னேற்றத்துக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்கிறோம். இந்த குடிகாரன் என்ன பண்றான்னா பொண்டாட்டியை வச்சுக்கிங்கன்னு இந்த தமிழ்நாட்டு பெண்கள் தான் யோசிக்கணும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு நம்ம வந்து இவங்கெல்லாம் உள்ள விடலாமா, ஊருக்குள்ள விடலாமா என்று யோசிக்கணும். பொறாமையாலையும் காழ்ப்புணர்ச்சியாலும் எங்க திமுக வெற்றி பெற்று விடுமோ என்று அவங்க எடப்பாடி பழனிசாமியும் சரி அவங்க கட்சிக்காரங்களும் சரி பெண்களை மிகவும் தரம் தாழ்ந்து பேசுறத வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அங்க இருக்கிற பொதுமக்கள் முன்னாடி அவங்க வீட்டுக்கு முன்னாடியே ஊழியர்கள் கூட்டம் போட்டிருப்பாங்களாட்டங்குது. அந்த கட்சிக்காரங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கட்சியில இருக்கிறவங்களும் பெண்கள் தான். கொஞ்சமாவது அந்த பெண்கள் யோசிச்சாங்கனாக்க முதல்ல அந்த கட்சிக்காரங்க அந்த அந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். இந்த CV Shanmugam ஒரு ஒழுக்கமற்ற ஆளு. எப்பயுமே அந்த ஆளு பகல் நைட்டு பகல்லாம் கூட குடிச்சு அவர் முகமே வந்து வீங்கி போய் தான் இருக்கும். அப்படி வந்து ஒரு குடிகாரன், குடிகாரனா இருந்துக்கிட்டு ஒரு குடிகாரனுக்கு என்ன மாதிரி ஒழுக்கம் இருக்கும்? கேவலமான. உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து உங்க தேவைகளுக்கு எல்லாத்துக்கும் பெண்கள் தேவைப்படுறாங்க. ஆனா அவங்களையே இழிவா நீங்க பேசுவீங்களா? இதை பெண்கள் தான் உணரணும். அந்த கட்சிக்கு யாருமே, அந்த கட்சியில இருக்கிற பெண்களும் சரி உணர்ந்து பேசணும், அந்த ஆண்கள் எப்படி பேசுறாங்க அந்த கட்சியில இருக்கிறவங்கன்னு. மற்றும் இன்னும் பொதுமக்களை தேடி வருவாங்க, ஓட்டு கேட்க வருவாங்க. அப்ப செருப்பை கழட்டி அடிக்கணும் பெண்கள். உங்களுக்கு கொடுக்குற அந்த 1000 ரூபாய் பணத்தை கேவலமா குஷ்பு பேசுறது, இன்னும் மற்ற கட்சியில இருக்கிறவங்களாம் கேவலமா பேசுறது, பிச்சை காசு என்பது என்ன? பெண்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமா போயிடுச்சா? நம்ம பெண்கள் அவங்களுக்கு வந்துட்டு யார் யாரெல்லாம் தரம் தாழ்ந்து பேசுனாங்களோ உங்க வாக்கு செலுத்து நேரத்துல உங்களுடைய வீரத்தை நீங்க காட்டணும் என்று கேட்டுக்கிட்டு இந்த தரம் தாழ்ந்த சண்முகத்துக்கு உரிய பாடம் புகட்டணும். எடப்பாடி பழனிசாமிக்கு லிப்டிக் பஸ் என்று சொல்லி கேவலமாக பேசிய பெண்களை இழிவுபடுத்திய அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணி வச்சிட்டு இருக்கிற பிஜேபி கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு சரியான பாடம் கற்பிப்பார்கள்.